Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாச வருடம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கின்ற முதல் நாள் தான் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய நாட்டுல மட்டும் இல்ல, கேரளா, மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாநிலங்கள்லயும் அவங்களோட புத்தாண்டை இந்த நாள்ல தான் கொண்டாடுறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி சூரியன் சரியாக கிழக்கு பகுதியில் உதிக்கும். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடத்தின் பேரு விசுவாச வருடம். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடம் விசுவாச வருடம் நாற்பத்தி ஏழாவது வருடம். தமிழ் வருடங்கள்ல அறுபது வருடங்கள் இருக்கு. இது வந்து நாற்பத்தி ஏழாவது வருடம். இந்த விசுவாச வருடம் போன வருடம் மாதிரி இல்லாம, போன வருடம் குரோதி வருடம் அவ்வளவு சிறப்பானதாக சொல்லப்படலை. நமக்கும் அவ்வளோ சிறப்பானதாக குரோதி வருடம் அமையல. நிறைய இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், யுத்தங்கள் எல்லாமே நடந்தது. இந்த வருடம் அப்படி சொல்லப்படலை. பஞ்சாங்கத்துல விசுவாச வருடம் நல்ல இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்கின்ற அமைப்பை தான் குறிக்குது. இந்த விசுவாச வருடம் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை அமைப்பை எல்லாருக்குமே கொடுக்கும் தான் பஞ்சாங்கம் சொல்லுது. அதனால இந்த விசுவாச வருடத்துல எல்லா சிறப்புகளையும் வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, இரண்டு கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடத்துல ஆரம்பத்திலேயே நடக்குது. மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்குது. இந்த வருடம் பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாலதான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதனால மூன்று கிரக பெயர்ச்சிகளுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களும் இந்த வருடம் நடக்க போகுது. கடந்த வருடத்துல சிரமங்களை சந்திச்ச ராசிகளுக்கு இந்த வருடம் கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும். கடந்த வருடத்துல அஷ்டம சனி, ஏழரை சனியில எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்த கும்ப ராசியும் கடக ராசியும் இந்த வருடம் அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த அமைப்புல இருந்து விலகுது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பமாகுது. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த அமைப்போட இந்த ராசி பலனை நாம பார்க்கலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாச வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இந்த விசுவாச வருடம் ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கு. முக்கியமான ஒரு நல்ல வருடமாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் இந்த புத்தாண்டுக்கு ஒரு மாதம் முன்னாலதான் ஏழரை சனி உங்களுக்கு விலகி இருக்கு. ஏழரை சனி விலகிட்டாலே உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். சனி இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். ஏழரை வருஷமா மகர ராசிக்காரர்கள் படாத பாடுபட்டுட்டீங்க. மகர ராசிக்காரர்கள் கடந்த மூன்று வருஷத்துக்கு முன்னால வாய் விட்டு அழாத மகர ராசிக்காரர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஜென்மச்சனி கொடுத்தது. கடந்த ரெண்டரை வருஷமா ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த கஷ்டங்கள்ல இருந்து நீந்தி வந்தீங்க. இப்போ அந்த கஷ்டங்கள் முழுசா உங்களுக்கு விலக போகுது இந்த வருஷம். அதனால ஜெ ஏழரை சனியிலிருந்து விடுபட்ட ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நேரத்துல இந்த புத்தாண்டு பிறக்குது. அதனால இந்த புத்தாண்டு மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக தான் அமையுங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. சனி வந்து இரண்டாம் இடத்துல பாத சனியா இருந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு மாற போறார். சனி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போறார். சனி மூன்றாம் இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுத்தாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, சனி உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விலகிட்டார். அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போயிடுச்சு. அதுவும் இல்லாம மூன்றாம் இடத்து சனி குருவோட வீட்டுல இருக்கிற சனி மிக மிக நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க போறார். அடிச்ச கைதான் அணைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்த சனியே உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுத்தாரு, எதை எதை உங்களை இழக்க வச்சாரோ அதை எல்லாமே உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு கொடுப்பார். எதனால நீங்க கஷ்டப்படு பட்டீங்க, எந்த விஷயத்த எந்த விஷயத்தால நீங்க கஷ்டப்பட்டீங்க, எதை எதை இழந்தீங்களோ அந்த விஷயத்துல நன்மைகள் கிடைக்கும். அதெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பல மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய நிம்மதியை இழந்தீங்க, உறவை இழந்தீங்க, பணத்தை இழந்தீங்க, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு பாதிக்கப்பட்டுச்சு. அது எல்லாமே உற அதாவது இழந்த உறவை தவிர, அதாவது மீட்க முடியாத ஒரு உறவை தவிர வந்து மற்றது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். திரும்ப மீட்க முடியாத உறவுகளுக்கு கூட ஒரு சப்ஸ்டியூட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு, ஒரு வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு கூட மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை சனி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பொருளாதாரத்துல கஷ்டப்பட்டவங்களுக்கு மறுபடியும் நல்ல பொருளாதார அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவியை பிரிஞ்சவங்களுக்கு மீண்டும் திரும்ப சேருகின்ற ஒரு அமைப்பை கொடுப்பார். நிரந்தரமா பிரிஞ்சுட்டோம், இனிமே சேரவே முடியாது அப்படிங்கிற அமைப்புல இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பை வந்து சனி கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே சனி மிகப்பெரிய அனுபவ பாடத்தை தான் உங்களுக்கு கொடுத்துருப்பார். கஷ்டங்கள் இருந்திருக்கும், ஆனா அதுல இருந்து மிகப்பெரிய பாடத்தை நீங்க கத்துட்டு இருப்பீங்க எல்லா மகர ராசிக்காரர்களும். அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. உறவுகளை பத்தி பாடம் கத்துட்டு இருப்பீங்க, பணத்தை பத்தி பாடம் கத்துட்டு இருப்பீங்க, அடுத்தவர்களை நம்புறதை பத்தி பாடம் கத்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இனிமே இந்த வாழ்க்கையில நீங்க பண்ணவே மாட்டீங்க. பல அனுபவ பாடங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இனிமே வர சின்ன சின்ன எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ஈஸியா சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் வலிமையையும் பெற்றவராக தான் இருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். அது ஒரு மிருக மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனா இழந்தவைகளும் கஷ்டங்கள் அனுபவிச்சதும் மாறாத ஒரு வடுவை தான் கொடுக்கும். காலம்தான் அதுக்கு மருந்து போடும்.
அதனால இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு மிக மிக சாதகமான ஒரு சனி பெயர்ச்சி. அடுத்ததா இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் இரண்டு கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது. ஒன்று குரு பெயர்ச்சி, ஒன்று ராகு கேது பெயர்ச்சி. ஏற்கனவே ராகு வந்து உங்களுக்கு சாதகமான இடத்துல தான் இருந்தார். சகாயஸ்தானத்துல ராகு இருந்தது ஓரளவுக்கு இந்த பாத சனி நடந்தாலும் உங்களை வந்து காப்பாத்திட்டு ஒரு நல்ல ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்க கொடுத்துட்டு இருந்தது ராகுவும் குருவும் தான். ராகு மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தார். குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்ததுனால கடந்த ஒரு வருடமாகவே மகர ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கீங்க. பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இயல்பு நிலைக்கு நீங்க திரும்பிட்டீங்கன்னு தான் சொல்லணும். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகு வந்து மூன்றாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்துக்கு மாறப்போறார். குடும்பஸ்தானத்துக்கு மாறப்போறார். குடும்பஸ்தானத்துக்கு வந்த ராகு வந்து ராகு கேதுக்கள் ரெண்டு எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு சாதகமான பலனா. சனி இப்பதான் போனார், மறுபடியும் அந்த இடத்துக்கு ராகு வந்துட்டாரே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். உண்மைதான். ராகு இருக்கிற இடத்த குருவும் பார்க்கிறார். குரு பார்க்கறப்ப ராகு கொடுக்கிற கஷ்டங்கள் எது எல்லாமே விலகி போகும். ராகு மிகப்பெரிய கஷ்டங்களை மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறதில்லை. எந்த ராசிக்காரர்களுக்கும் ராகு வந்து இந்த முறை பெரிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். அதாவது இரண்டு எட்டுல இருந்தாலும் கூட, ஏழு ஏழாம் இடத்துல இருந்தாலும் கூட, எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட எந்த ராசிக்கும் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ராகு ஒரு நல்ல பொசிஷன்ல நல்ல பார்வையில இருக்கார். அதனால மகர ராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பயிற்சியை பத்தி பெருசா கவலைப்பட தேவையில்லை. பணப்புழக்கம் வந்து ஓஹோன்னு இல்லைன்னா கூட ஓரளவுக்கு இருக்கவே செய்யும். ஏன்னா ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறது, குருவோட பார்வையில இருக்கிறது உங்களுக்கு வந்து பணப்புழக்கத்தை கம்மி பண்ணும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து பணத்தை வந்து அதிகப்படியாக கூட ராகு கொடுப்பார். ஒரு சிலருக்கு வந்து பணப்புழக்கத்தை குறைச்சு ஒரு சமயத்துல அதிகப்படியா கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சமயத்துல குறைவா இருக்கும், ஒரு சமயத்துல அதிகமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ராகு கொடுப்பார். எட்டாம் இடத்துல இருக்கிற கேது, எட்டாம் இடத்துல இருக்கிற கேது வந்து அவ்வளோ ஒரு சாதகமான இதுல இல்லைன்னா கூட மற்ற கிரகங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நல்ல, சனி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால மற்ற கிரகங்கள் பெருசா உங்களை வந்து பாதிக்காது. அடுத்ததா குரு பெயர்ச்சியும் நடக்க போகுது மே மாதம். இந்த குரு பெயர்ச்சி வந்து இது வரைக்கும் சாதகமான ஐந்தாம் இடத்துல இருந்தார் குரு. உங்களுடைய ராசியும் பார்த்தா, ராசியை பார்த்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அந்த இடத்துல இருந்து விலகி ஆறாம் இடத்துக்கு மாற, ஆறாம் இடத்துக்கு போற குருவால உங்களுக்கு ஓரளவுக்கு பண பற்றாக்குறை ஏற்படதான் செய்யும். சில கடன்களையும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். கடன் வாங்கி அதை கையில வச்சுட்டு செலவு பண்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார் குரு. அடுத்தவங்க கிட்ட கொடுத்த பணம் வந்து இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துவார். சுப கடன்களை ராகு ஏற்படுத்துவார்.
ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால நிறைய செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். அது நல்ல விஷயங்களுக்காக ஏற்படுற செலவாக தான் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சதுல இருந்து இனிமே தான் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம், ஒரு வேலைக்கு போகலாம், ஒரு வீடு கட்டலாம், விட்டு போன படிப்பை தொடங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஐடியாலாம் சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதற்கெல்லாம் வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய ஜீவனத்துக்கு எந்த குறைவும் இல்லை. தொழில் ஸ்தானம் நல்லா தான் இருக்கு. தொழில் நல்லாவே வளர்ச்சி பெறும். நீங்க ஏதாவது இப்ப தொழில் ஆரம்பிக்கணும்னா கூட தாராளமா ஆரம்பிக்கலாம். அதற்கு கடன் வாங்கி முதலீடு போகணும் போடணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா போடலாம். அதிக முதலீடு போட்டு எந்த தொழிலும் ஆரம்பிக்கிறதுக்கு இது வந்து உகந்த காலம்தான். பெரிய சாதகம் இல்லாத காலம் இல்லை. ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை வந்து ஒரு நிலையில செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால எந்த வாய்ப்புகள் வந்தாலும் அதை நழுவ விடாம இப்ப யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுதான். ஏழரை சனி அமைப்புகள் வரும்போது இருக்கும்போது எந்த வாய்ப்பையும் நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் அதை நாம கை கை நழுவி விட்டுடுவோம். ஏதாவது ஒரு சாதகம் இல்லாத வாய்ப்பை யூஸ் பண்ணி அதனால நஷ்டம் அடைஞ்சிருப்போம். இப்ப அப்படி இல்லை. உங்களுக்கு வர வாய்ப்புகள் எல்லாமே நல்ல வாய்ப்புகளாக தான் வரும். நீங்க அதை பயன்படுத்திக்கலாம் தாராளமா. நிறைய பயணங்களும் இப்போ ஏற்படும் உங்களுக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிறைய பயணங்கள் ஏற்படும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், இதற்கெல்லாம் கூட ஒரு சாதகமான அமைப்பு தான் மகர ராசிக்காரர்களுக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த விசுவாச வருடம் மகர ராசிக்காரருக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறது ஒரு செட்டிலாக செட்டில் பண்ணிக்கிற ஒரு நல்ல வருடமாக இருக்கும்னு தான் கண்டிப்பா சொல்ல முடியும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.